Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள் என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்கலாம். அப்போது நீங்க மிஸ் பண்ணாமல் அதை பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. எனவே இறுதி வரைக்கும் பாருங்க. மேலும் உங்களது நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களோட ராசி பலன்களை பார்க்கறதுக்கும் சரி, டிஸ்கிரிப்ஷன் பகுதி கீழே இருக்கு இல்லையா, அதுல வந்து நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணிட்டு மற்ற ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்க குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்கள் அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை நீங்க பார்க்க விருப்பப்பட்டா கூட அந்த லிங்க்ல நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு விஷயங்கள் நீங்க முக்கியமாக கடைபிடிச்சீங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில் சிறப்புற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்னன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்க கூடாது. மேலும் இரண்டாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இந்த இரண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி மிகச்சிறப்பாக இறைவனுடைய அருளை நீங்கள் பெற்றிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் அந்த சுக்கிர பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளது மிகச்சிறப்பான யோகமான ஒரு அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு ஹாப்பியான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய காரியங்கள் பெரும்பாலானவை சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா கொஞ்சம் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டு ஆரோக்கியத்துல அக்கறை காட்ட வேண்டியது அவசியங்க. விதிதான் இதுங்க, விதியை தான் நான் நம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விதி நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வழக்கமா அப்படியே நீங்க எந்த விதமான புதிய முயற்சிகளும் மேற்கொள்ளாமல் இருந்துடாதீங்க. இந்த தினம் கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ண முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா சூப்பரான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட தேவதை கண்டிப்பாக உங்கள் பக்கம் மாற நீங்கள் முயற்சிகள் செய்யுங்கள். முயற்சிக்காமல் தவற வேண்டாம். இந்த தினம் முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வருமானங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாளாக அமையும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகிய கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் பழைய நகைகள், உங்களது அடகு வைத்த நகைகளை நீங்கள் மீட்பதற்கான நல்ல தருணங்கள் இப்பொழுது உருவாகுங்க. அதற்காக பண வரவுகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அலுவலக பணிகளை உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சில பொறுப்புகளை நீங்கள் மற்றவங்கிட்ட ஒப்படைக்காம இருக்கிறது நல்லது. அல்லது உங்களிடமிருந்து பறித்து மற்றவர்களுக்கு உங்களுடைய பொறுப்புகள் வந்து மாற்றி ஒப்படைக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. எனவே கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் விருப்பமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு செல்வாக்கான நல்ல சூழ்நிலை வியாபாரத்துல இருக்கு நண்பர்களே.
கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இந்த தினம் ஏதாவது விருந்துல நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான சில முக்கியமான ஆலோசனை வழங்கக்கூடிய நபர்களை நீங்க சந்திக்க முடியுங்க. அந்த மாதிரியான ஒரு சந்திப்பு நிறைந்த ஒரு பார்ட்டிக்கு நீங்க போகணுன்ட்டு இன்விடேஷன் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா அதை கலந்துக்கங்க. உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. குரூப்பா இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் ஏதாவது நீங்க அட்டன் பண்ணணும்னா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரியவர் கண்டிப்பாக உங்களுடைய வேகத்தையும் உங்களுடைய அந்த சிறப்பான செயல்பாடுகளையும் சமாளிக்க முடியாமல் அவர் அந்த உங்க கூட ரொம்ப தூரம் பயணிக்க முடியாமல் கொஞ்சம் திணறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய நாலேஜ், உங்களுடைய உழைப்பு காரணமாக நீங்கள் வேகமாக முன்னேறி போயிட்டு இருப்பீங்க. உங்களது அன்புக்கினியவர் அவருடைய நாலேஜ் காரணமாக உங்களோட சிறப்பாக சமாளிக்க முடியாமல் உங்களோட நடத்தையை சமாளிக்க முடியாமல் திணறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங்காக இருக்கக்கூடிய பிளான்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு ஃபைனலைஸ் பண்ணிட்டு நீங்க செயல்பாடுக்கு கொண்டு வரும் பொழுது கண்டிப்பாக அதை சிறப்பாக செய்து முடித்து நீங்கள் சிறப்பாக ஓய்வையும் பெற முடியும் நண்பர்களே. வருமானங்களை இன்றைய தினம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியோடு சில குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே வீட்டில் வாழ்றது மட்டும் திருமண வாழ்க்கை அல்லங்க. ஒருவருக்கொருவர் போதுமான நேரத்தை செலவிட்டு தேவையான அன்பு பரஸ்பரத்தை பரிமாறிக்கொள்வதுதான் வாழ்க்கை. அதை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. இல்லைன்னா உங்க பணிகள் பொறுப்புகள் உங்களிடமிருந்து பறிக்கப்படலாம்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்கள் குங்குமப்பூ கலரையும் மஞ்சள் கலரையும் யூஸ் பண்ணுங்க. லக்கேஷ் கலராக அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதளவில் ஒரு டயர்ட்னஸ் உங்களுக்கு இருக்குங்க. ஆனாலும் இது நீங்கிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. உங்களது உடன் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய கருத்து வேறுபாடுகள் இதுவரைக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே இப்பொழுது நீங்கி கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அப்படி எதுவும் கருத்து வேறுபாடுகள் இல்லைனாலும் அது புதுசாக தோன்றி மறையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. இந்த தினம் கொஞ்சம் டயர்டா இருப்பீங்க. மற்றபடி சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும்.
இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு ரொம்ப கனிவா நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையுங்க. எனவே கஸ்டமர்கிட்ட இன்னைக்கு ரொம்ப அன்பா கனிவா நடந்துக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தி அடையக்கூடிய வகையில் சிறப்பான நிலைமைகள் காத்திருக்கு. உங்க குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து மனமகிழ்ச்சி கொள்வீங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கோப கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியங்க. கோபம் மூலமாக சில லாஸ் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய தினம் மன தெளிவு அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. தேவையற்ற அலைச்சல்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆனாலும் புதுமையாக நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுவீங்க. புதுமையான சில அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான மனத்தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.